எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ Mi mobile use பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா ஃபைல் மேனேஜரை எப்படி dark mode enable பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டில் ஹால்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நாம் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் file manager ஓப்பன் பண்ணுறேன். என்னுடைய file manager பார்த்தீங்கன்னா dark mode on ஆகிருக்கு. ஸோ உங்கள் மொபைல்லையும் எப்படி dark mode enable பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ ரெட்மி மொபைலில் மட்டும்தான் இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ரெட்மி மொபைல் யூஸ் பண்ணுறவங்க எல்லாருமே dark mode நம்ம வந்து எனபிள் பண்ணிக்கலாம். ஸோ எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கீழே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க்கு கொடுத்துருக்கேன். அதாவது file manager வந்து அப்டேட் பண்ணியிருக்கணும். ஸோ அப்டேட் பண்ணுற லிங்க்கு கொடுத்துருக்கேன். நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ப்ளே ஸ்டோரில் போவோம். ப்ளே ஸ்டோரில் போய் அப்டேட் பண்ணிக்கோங்க. அப்டேட் பண்ணிக்கினா மட்டும்தான் இந்த ஆப்ஷன் வந்து உங்களுக்கு எனபிள் ஆகும். ஸோ இப்போ நம்ம எப்படி எனபிள் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா மூணு பார் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் டார்க் மோட்னு இங்கே இருக்க பாருங்கள். இப்போ வந்து நான் டிசபிள் பண்ணிட்டேன். இது எனபிள் பண்ணால் dark mode ஆன் ஆகும். ஸோ இவ்வளோ தான். நீங்கள் வந்து file manager வந்து அப்டேட் பண்ணுங்கள். அப்டேட் பண்ணால் மட்டும்தான் இந்த ஆப்ஷன் உங்களுக்கு வரும். நீங்கள் எப்போ வேணாலும் இந்த dark mode யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணானாலும் டிசபிள் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டிப்ஸ் யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சிருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தெரியலைனாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது ஒரு டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் எந்த மாதிரி வீடியோ வேணுன்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் வர பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ thanks for வாட்சிங்.